வணக்கங்க. வெத்தலை கொடி இந்த அளவுக்கு பதியம் போட்டு துளிர் விட்டு வர்றதுக்கு நம்ம எப்படி பதியம் போடலான்னு பார்க்கலாங்க. இது வெத்தலை கொடி எங்கள் அம்மா வீட்டில் ஒரு முருங்கை மரத்தில் படர விட்டுருந்தாங்க. கீழேருந்து நல்லாவே உயரமாக போய் நிறைய வெத்தலை தழைஞ்சி வருதுங்க. இதில் நம்ம இப்போ ஒரு குச்சியை எடுத்து அதை தான் பதியம் போட்டு துளிர் விட வைக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தடிமனான குச்சியே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வேர் வேர் முடிச்சு முடிச்சா வேர் இருக்கும், வேர் இருக்கிறதுல நம்ம பதியம் போட்டோம்னா சீக்கிரமாகவே தளிர்த்து வந்துடுங்க. இன்றைக்கி இந்த குச்சியில் இதில் ஒரு குச்சியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெத்தலை கொடி நல்லாவே முருங்கை மரத்தில் மேலே வரைக்கும் போயிடுச்சுங்க. நிறைய வெத்தலை தழைஞ்சிக்கிட்டே இருக்கும். இதில் தான் இப்போது ஒரு கொடியை எடுத்து நம்ம பதியம் போட போகிறோங்க. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கொடியை இந்த அளவுக்கு நல்லா பெருசாகவே நல்லா வளர்த்தியான கொடியாகவே நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. இதை வந்து நம்ம இப்போ சுற்றி கட்டிக்கலாம். அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி நான் ரெண்டு மூணு டைம் பதியம் போட்டேன். அது எனக்கு சரியாக த துளிர் விடலைங்க. துளிர் விட்டு காஞ்சி காஞ்சி போயிடுது. அதனால் இந்த மெத்தேடு, இது பழைய முறை, இந்த மெத்தேடில் பதியம் போட்டால் கண்டிப்பாக க சக்ஸஸ் ஆகுங்க. இந்த இந்த மெத்தேடில் பதியம் போடும்போது நம்ம நிறைய கொடிகள் இருக்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துலையாச்சும் துளிர் விட்டு இந்த செடி உயிர் பிடிச்சிக்குங்க. அதுக்கு இந்த மெத்தேடில் இன்றைக்கி பதியம் போட்டுக்கலாங்க. இந்த கொடியை வந்து நான் நாலு சுத்தாக சுற்றி இருக்கிறேன். நல்லாவே வளர்த்தியாக இருக்கிறனால நாலு சுத்தாக சுற்றி நான் கவுரு போட்டு கட்டிட்டேங்க. இந்த க்ரோ பேக்கில் தான் இப்போ நான் பதியம் போட போகிறேன். இந்த மாதிரியும் ஃபுல்லாகவே மண்ணுக்குள்ளே வச்சு பதியம் போடலாம். ஆனால் கொஞ்சமாச்சும் அதுக்கு துளிர் வந்து வெளியில் இருந்தால் தான் இந்த மெத்தேடில் நம்ம பதியம் போடும்போது துளிர் விட்டு வருங்க. முழுசாகவே மண்ணுக்குள்ளே மறைக்க முடியாது. அதனால இப்போது நான் இந்த கட் பண்ணின பாகத்தை கீழே மண்ணுக்குள்ளே வச்சு மடை மடித்து சுற்றி கட்டின பாகத்தை மேலே வச்சு இந்த மெத்தேடில் இப்போ பதியம் போட போகிறேங்க. இந்த மெத்தேடில் பதியம் போட்டால் கண்டிப்பாக துளிர் விட்டு வந்துடுங்க. நம்ம நாலு சுற்று சுற்றி இருக்கும்போது அந்த முடிச்சில் நல்லா வேர் பிடிச்சி இது க கண்டிப்பாக காயாமல் ஒரு கொடியிலையாச்சும் துளிர் விட்டு வந்துடுங்க. இந்த மெத்தேடில் இப்போ நான் இன்றைக்கி பதியம் போட்டிருக்கிறேன். இது எப்படி இருந்தாலும் வேர் பிடிச்சி வர அப்போ இருபது நாளைக்கு மேலே தான் ஆகுங்க. இப்போ வந்து ஒரு இருபது நாள் ஆகிடுச்சுங்க. இதை இப்போ பார்க்கலாங்க. இப்போ அந்த நாலு இது கட்டையில் ஒரு ரெண்டு கட்டை உடஞ்சிருச்சுங்க. ஏன்னா நம்ம தடிமனாக ரொம்ப தடிமனாக இருக்கிறனால அதில் ரெண்டு குச்சி உடஞ்சிருச்சு. மீதி ரெண்டு குச்சியில் இந்த அளவுக்கு இப்போ துளிர் விட்டு வந்துருச்சுங்க. கொஞ்சமாக துளிர் விட்டுருச்சு. இனி வந்து இது அப்படியே துளிர் விட்டு உயிர் பிடிச்சிக்குங்க. ந நல்லா வெத்தலை கொடி படர ஆரம்பிச்சிரும். இனி அடுத்தடுத்து இந்த கொடி எப்படி படர வெ வெத்தலை கொடி எந்த அளவுக்கு படருதுன்னு பார்க்கலாங்க. நீங்களும் இந்த மாதிரி வெத்தலை கொடி இந்த மாதிரி மெத்தேடில் பதியம் போடும்போது கண்டிப்பாக நூறு சதவீதம் அந்த கொடி வந்து தளிர்த்து வருங்க. நம்ம கட்டையாக ஒரு ஒரு குச்சியாக கட் பண்ணி வைக்கிறத விட இந்த மாதிரி செய்யும்போது நல்லாவே துளிர்த்து வந்துடுங்க. வெத்தலை ரெண்டு வெத்தலை தழைஞ்சிருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.